Saravana sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. ஷாப் வீடியோ போகிறேன் பாருங்க. இன்னைக்கு பாருங்க சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். அருமையான ஒரு இது. அதாவது நம்ம செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா தான தர்மம் தான் பண்ண சொல்ல அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது உண்மையிலே. பாருங்க, நம்மளது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு, அதாவது வேப்பூர். நம்ம அட்ரஸ் பாருங்கள், இது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டு சார். நான் ஃபோன் நம்பரு இதில் போட மாட்டேன், ஏன்னாக்கா அந்த வீடியோ மறைக்குதுன்றாங்க. அதனால் இதிலே பார்த்துங்க நம்பரு. இந்த பழைய ஆளுங்கள பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஃபோன் நம்பர் இருக்கும், அது எடுத்து போகிற. இன்னிலேருந்து நான் அதுலேருந்து நம்பர் போட மாட்டேன் அதுலேருந்து. ஏன்னாக்கா அந்த நம்பர் வந்து அதில் பார்த்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துங்க, பழைய வீடியோவில் இருக்கும். நான் வேணா நம்பர் வேணால் சொல்கிறேன். நம்ம சாந்தகுமார் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா
95
9566871760. நம்மளது வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னாக்கா அவரது இருக்கு, நம்ம முனுசாமி வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னாக்கா 9361824276 நம்பர் பார்த்துங்க. நல்லாயிருப்போம். போன வாரம் பாருங்கள் ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் நல்லா பேசுனா தான் ஹெல்த்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழைப்பழம்லாம் வாங்கி கொடுண்ணா அப்படி சும்மா கேட்ட ஒரு வார்த்தைக்கு அண்ணன் காரு ஃபுல்லாக எடுத்து இறக்கிட்டு இருக்கிறாரு. வந்து பாருங்களா, நம்ம மேலே அவ்வளோ பாசம் பாருங்கள். வந்து காட்டு, வண்டி சேல்ஸுக்கு எடுத்துட்டார் அண்ணன். பார்த்தாக்கா வாழைப்பழம் இந்த பாருங்களா, இந்த பாருங்க, ஒரு தாரே வட்டுக்குது. ஒன்றா நீ கூட ரெண்டு சாப்பிட்லாம். இந்த தாறு,
ஸ்டார் ஃப்ரூட்
இந்த ஸ்டாரு ஃப்ரூட்டுங்க எடுத்துட்டுருக்காரு.
அவ வீட்டிலலாம் வளைஞ்சது இல்லை. அப்புறம் பப்பாளி பழம்,
அப்படி பப்பளி பழம் பாருங்க, தேங்காய்,
தேங்காய், மாங்காய்,
தேங்காய் மாங்காய். அதனால் பாய் சார் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாரு பாரு. எவ்வளோ சந்தோஷத்தை பற்றிலா. ஆமாம், ரெடில்ஸ் இருந்தார் பாய் சார், கொடுத்துட்டு போகிறாரு. அதனால் இனிமேல் வரவங்க வந்துனாக்கா யாரும் வந்து சும்மா தான் கேட்டேன் என்ன என்னது. இனிமேல் மிச்சர் வாங்கிட்டு வரவங்களாம் வந்து மிச்சரு ஸ்வீட் வாங்கிட்டு வரலாம், யாரும் வாங்கிட்டு வராதிங்க. சும்மா கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க, நிறையா வாங்கிட்டு வந்துடாதீங்க. கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க, கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. ஏன்னாக்கா அது மிச்சம்லாம் ஒரு 100 150 ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு நாங்கள் போகிறோம், காய்கறிகள்லாம் போட்டுக்கிறோம், நல்லாயிருப்போம். அருமையாக வண்டி சொல்கிறேன் பாருங்கள். ஃபோர்டு ஆஸ்பேர் பாருங்கள், 2015 மாடலு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 3,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன்
டீசல் 6000 பேர்.
சார். டீசலு 6 air bag, AC, power steering, power window, central alloy வந்துடும். இந்த i10 பாருங்கள், 2009 மாடலு, 2028 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,50,000 கேட்டு 2 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. 1,90,000 சூப்பராக கொடுப்பாங்க. இந்த 2022 மாடலு ஒரே ஓனரு ஷிஃப்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 6.50 கேட்குறாங்க, 6 ரூபாய் சூப்பராக கொடுப்பாங்க.
இந்த வண்டி ஒரு 47 ரூபாய்க்கு சூறாக குத்துடலாம். இந்த ஸ்விஃப்ட் டிசைரு 2015 மாடலு. ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. இந்த வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அவங்க லோன் செட் ஆகலை. வாங்க, 4 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி ஏற்றி தரேன். Sir, TN 73 number Ford Fiesta diesel வண்டி, 2008 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கேட்குறாங்க. 1,85,000, 1,65,000, 1.55, 1.45, 1.35, 1,30,000 சுகுராக கொடுப்பாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா நல்லா இருக்கும். ஏசிலாம் பக்கா வரைக்குங்க. வோல்ஸ் வேகன் ஜெட்டா 2013 மாடலு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமர் 4,60,000 கேட்டு 4.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க. ஏன்னா ஒரு 10 ரூபா ஜாஸ்தினா குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, நல்லா சுத்தமாக இருக்கும் சார். 10 ஏர் பேக் சார். ஹோண்டா அமேஸு 2015 மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,95,000 கேட்குறாங்க. இந்த ஓம்னி பாருங்கள், 12 மாடலு, 1,75,000க்கு ஆகும், 13 மாடலு. இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், 2003 மாடலு சார், 2007 மாடல், 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா 2,20,000 தான் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசியே தரவாங்க. இந்த ஜைலோ பாருங்கள், 2010 மாடல், 11 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2,50,000 கேட்குறாங்க. ஒரு 2.25 சுகுராக கொடுப்பாங்க. சுமோ கிராண்டு 2010 மாடல், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமர் 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க. ஒரு 1.85, 1.65, 1.50, 1,45,000 சுகுராக கொடுப்பாரு சார்.
பாண்டிச்சேரி நம்ம தமிழ்நாடு
இது வந்து பாண்டிச்சேரி வண்டி, தமிழ்நாடு லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி இது. எல்லாம் எஃப்சிலாம் கட்டுது எல்லாமே. வந்து பாருங்க.
TV 300.
Sir, TV 300 2019 model, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஓடுது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 9.50 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன் வாங்க. பணத்தை கண்ணு காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இது 2008 மாடலு ஹோண்டா சிவிக்கு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2.50 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, வச்சு வாங்கி தரேன். சூப்பராக சார் வண்டி, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பாருங்கள், ஹுண்டாய் இயானு 2014, 15 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. ஒரு 2,45,000 சுகுராக கொடுக்கலாம். i10 பாருங்கள், 2012 மாடலு, 2,25,000 கேட்குறாங்க, ஒரே ஓனர்.
இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 15 ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் 4,90,000 கேட்குறாங்க. ஒரு 4,65,000 கொடுப்பாங்க. நிசான் சன்னி 2012 மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. 2.65, 2.55, 2.50, 2,25,000, 2.10, 2 ரூபாய்க்கு தருவாங்க sir. Sir diesel top model வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. பட்டன் ஸ்டார்ட் நல்லா இருக்கும் வண்டி. அதே மாதிரி இனோவா பாருங்கள். இனோவா பார்த்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2011 மாடலு. விஸ்டா பாருங்கள், 2011 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000. ஒரு 1.70, 1.65, 1.55, 1,45,000, 1,35,000 சுகுராக கொடுப்பாங்க. 13 மாடல், ரெண்டு ஓனரு, ஸ்பார்க்கு, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ், சூப்பராக இருக்கும். கஸ்டமர் 2 ரூபாய் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன உடச்சு வாங்கி தரேன். இந்த வண்டி பாருங்கள், மான்சா 1,45,000 சூப்பர், 13 மாடலு. இது வந்து அட்வான்ஸ் ஆகிருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்குது சார். ஆல்டோ பாருங்கள், 2011 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டால் கஸ்டமரு 1,30,000 கேட்குறாங்க. கியூட்டு பாருங்கள், 2017 மாடலு, ரெண்டு ஓனரு சார், ஆட்டோமேட்டிக்கு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.60 கேட்குறாங்க. ஆல்டோ 12 மாடலு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. 2,35,000 கேட்குறாங்க. 2015 16 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டை 3,65,000 கேட்குறாங்க. 2010 மாடல், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, i10 பார்த்தா 2 ரூபாய் கேட்குறாங்க. 1.95 சுகுராக கொடுப்பாங்க
16 model i10 grand.
Sir. 16 model i10 grand, customer பார்த்தினாக்கா 3,75,000 கேட்குறாங்க. ஒரு 3,65,000 கூட பெட்ரோல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. i10 பாருங்கள், 2013 மாடல், ஒரே ஓனரு, 3 ரூபா கேட்குறாங்க. 2.75 சுகுராக கொடுப்பாங்க
2.25 ரூபா. 2010, 30 பேப்பர் கரண்ட்.
சார். 2010 மாடல், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, 2,35,000 கேட்குறாங்க. 2,20,000 கொடுப்பாங்க. டீசல் வண்டி, VDI, 4 wheel alloy wheel, 4 tyre, சூப்பராக வண்டி சார். i20 பாருங்கள், 2017 மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் 6 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தருவாங்க. டாப் மாடல் வண்டி. ஸ்விஃப்ட் டிசைரு பெட்ரோல் வண்டி, 2019 20 ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனர், கம்பெனி சர்வீஸ் இருக்கிட்ட 64,000 ஓடிக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 5.50 கேட்குறாங்க. ஒரு 5.35 சுகுராக கொடுப்பாங்க.
14, ரெண்டு ஓனர் i10 பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரலாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,95,000 கேட்குறாங்க, 1.85 கொடுப்பாங்க. 2009, 10 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு சார். 10, 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. 1,65,000 கேட்குறாங்க. ஒரு 1.55 சூறாக கொடுப்பாங்க. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டியில். ப்ரீஸா பாருங்கள், 2017 மாடல், சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் 6 ரூபாய் கேட்குறேன், 6 உடச்சி வாங்கி தரேன். அந்த ஓம்னி பாருங்கள், 99 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சிலாம் கரண்ட் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிட்ட கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு தரலாம். ஜென் எஸ்டிலோ 2007 மாடல், 2028 வரை பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு 2 ரூபாய் கேட்டு 1.90 கேட்குறேன். 1.55, 1.45, 1.35, 1,30,000 சுகராக கொடுப்பாங்க.
டபிள்யூ.
இந்த WRV பாருங்கள், 2017 மாடலு, ஒரே ஓனரு.
17.
கஸ்டமர் 6.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிற. டாப் மாடல், சன்ரூப் ஓப்பன்லாம் சார் வெளில காமிச்சிட்ட வீடியோ அது. SX4 பாருங்கள், 2014 மாடல், 15 ரிஜிஸ்டரு. 3 ரூபா கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 3 ரூபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக வண்டி, 2007, 27 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 3 ரூபா கேட்குற, 2,75,000 தரலாம். இந்த வண்டி 1 ரூபாய்க்கு தரலாம், அந்த வண்டி 1 ரூபாய்க்கு தரலாம். ரெண்டு வண்டிக்கு இது வாங்க. நிறைய வண்டிக்கு இது. இன்னும் நிறைய டாட்டா சுமோ இருக்குது. மானாவாரி வண்டி கிடையாது சார். வண்டி பாருங்கள், இன்னும் வெளியே நிறைய வண்டிக்குது. ஒரு டாட்டா சுமோ கூட வந்துக்குது. விட்றாதீங்க, வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இந்த வீடியோ லைவாக வரும். என்றைக்கும் பெத்த தாய் தகப்பன் அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இன்றைக்கி நிறைய பேச முடியல, அதனால் வாங்க பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.